Salem bus ஸ்டாண்ட்ல வந்துட்டு பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு நீங்க பக்தர்கள் அங்கிருந்து திருப்பி நீங்க வரலாம். பழைய பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நூத்தி அஞ்சு பஸ் ஏறி, அதே மாதிரி இப்ப வந்து பஸ் விட்டுருக்காங்க நம்ம கோயிலுக்குன்னு சொல்லிட்டு மினி பஸ் விட்டுருக்காங்க. அந்த மினி பஸ்லயே வரலாம். அப்படி தெரியாதவங்க ஆட்டோ ஏறி வீராணத்துல இருந்து வீராணத்துல இருந்து கூட இங்க அப்படி ரீச் ஆகி வரலாம். இங்க கத்தாலப்பாடி கிராமம் வளையக்கூடாது ஸ்டாப். இங்க இருந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான், நடந்து வர தூரம் தான். நீங்க தாராளமா வரலாம். ஏன்னா நம்பிக்கை வைக்கிறத விட கருவறையில இருக்கிற அம்மனை நம்பிக்கை வைங்க, அவதான் உங்களை காப்பாத்துவான்.
அவங்க வீட்டில் இருக்காங்க.
காது
சத்தமா பேசுங்க.
அவங்க வீட்டில் இருக்கு.
கேட்காது எனக்கு, காது செவிடு, என்ன சத்தமா பேசணும்.
அவங்க வீட்டில் இருக்காங்க.
எதனால போனா?
அவங்களா சொல்லாம கொள்ளாம போயிட்டாங்க.
ஏன் நீ எதுவுமே பண்ணலையா?
இல்லைங்க, என்கிட்ட சொல்லாம கொள்ளாம தான் போனாங்க.
நாங்களே நாடகக்காரங்க, எங்ககிட்டயும் நாடகம் ஆடாண்டா டேய்.
பொய் பேசக்கூடாது, உண்மைதான் பேசுறேங்க.
உண்மைதான் சொல்லு.
உண்மையை சொல்லுங்க.
நான் எதனா தப்பு இருந்தா கூட பண்ணிருக்கேன்.
நான் சொல்லிட்டா உன்னை அடிப்பேன்.
இல்லை, உண்மைதான்.
கிட்டவா. எங்கடா என் பெரம்பு? எங்க அம்மாவுக்கு மதிப்பு தர்றதில்ல, எங்க அம்மாட்ட பேசுறதில்ல, எங்க அம்மாவை வச்சுக்கிறது இல்லை, எங்க அம்மாவுக்கு எதுவும் நீ புரிஞ்சிக்கிறது இல்லை, எந்த நேரமும் எங்க அம்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்றேன். நீ என்னடி தேவடியா, நீ என்னடி கண்டாரோலி அப்படின்னு பேசுனது யாரு? சண்டை பண்ணது யாரு?
அந்த வார்த்தை நான் கேட்டதில்லை. ஆனால் எங்கள் அம்மாவை நீ வந்து சொல்கிற, என்னையும் வந்து அசிங்கப்படுத்துகிற, என் மேலே பொய்யா நகை நகை வரதட்சணை கேட்டேன்னு டார்ச்சர் பண்ணுற.
நீ தேவடியா திட்டினா தான் ஊரே சொல்லி வச்சுக்கிறா.
இல்லை,
அம்மா பேச்சு கேட்டுட்டு தான் அவன் ஆடுறான்னு சொல்லி வச்சிருக்கிறா.
ஆமாம்மா.
ஆஹ் அப்புறம் எப்படி நொல்லமாங்கிற எடுத்து இழுத்தனா
எல்லாமே பொய், எல்லாமே பொய் தான் சொல்கிறாங்க.
இல்ல அவங்க சொல்றது வந்து அம்மாவை பேச்சு கேட்டு ஆடுறான்.
அவங்க அப்படி பொய்யா சொல்லி வச்சிருக்காங்க. நான் அப்படி நான் ஒரு ஒரு வார்த்தை கூட அந்த மாதிரி பேசுனதில்லை. அவங்க வீட்டில் தான் இருந்தேன்.
கெட்ட வார்த்தையில அவன் ஒரு நாளும் பேசணுமா என்னை எதிர்க்க கூட.
அவங்க வீட்டில் தான் நான் இருந்தேன் முப்பத்தஞ்சு நாள்.
அவ போட்டோ எடுத்துட்டு போய் ஏதாவது பண்ணீங்களா அடங்கட்டுன்னு சொல்லி?
அதெல்லாம் எதுவும் பண்ணலம்மா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
துணி கிணி ஏதாவது எடுத்து வச்சு பூஜை ஏதாவது பண்ணீங்களா?
இல்லைம்மா, அதெல்லாம் எதுவும் இல்லை.
மறைச்சா நாளைக்கு பெரிய பிரச்சனைனா நான் காப்பாற்ற மாட்டேன், இப்பயே சொல்லிட்டேன்.
பொய் பேச உண்மையை பேசுறியா?
காப்பாத்தி விடுங்கம்மா.
நான் இப்போ உங்களை கேட்டனா வாக்கு சொல்றேன், நீ அஷ்டமந்தனை மாட்டி வச்சுக்கிறேன், வெங்காயம் மாட்டி வச்சுக்கிறேன்னு.
ஆனா அஷ்டபந்தனம் செஞ்சோம்மா, அதை எடுத்தெல்லாம் போடல நாங்க.
நான் கேட்குற கேள்விக்கு அவள் ஃபோட்டோ கொடுத்து எங்கேயாவது ஒரு சாமியார்ட்ட அவனை அடக்கி கொடு, எங்களுக்கு இப்படி பிரச்சனை பண்ணுறான் அப்படின்னு சொல்லி யார்ட்டாவது கொடுத்தீங்களா?
அடக்கி கொடுன்னு இல்லை, எங்க மேல இப்படி பொய்யான புகாருங்களை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த
அக்கா
ஏய் ஏய் இங்கே இருந்து எந்திரிச்சு வா. நீ எப்போ வந்தாலும் நைன் இங்கே எந்திரிச்சு வா, டக்குன்னு எந்திரிச்சு வா, சீக்கிரம் வா,
இன்னும் வாங்கல.
எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா, எந்திரிச்சு வா, டக்குன்னு வா. என்ன ஊர் நீ?
எந்த ஊருங்க?
வீட்டு வெளியே போயிடுவ, அமைதியாக உட்காரணும். சொல்லாயா?
அந்த பொண்ணு நான் இவங்க மேல நிறைய புகார் கொடுத்துச்சுங்கம்மா. அந்த
புகார் கொடுத்துச்சு. உங்களை நான் கதை ராமாயணம் கேட்கல. போட்டோ கொண்டு போய் கொடுத்து அந்த பொண்ணுகிட்ட சரி ஏதாவது எந்த சாமியார்ட்ட கொண்டு போய் கொடுத்தீங்க?
போட்டோலாம் எதுவும் கொடுக்கலாமா, பேரு தான் சொன்னமே தவிர போட்டோலாம் எதுவும். இது சிவன் தான், சிவன் தான்.
சிவன் இந்த வேலையை செய்யறாரா?
இல்லை இந்த நாகப்பாம்பெல்லாம் இருக்குது இல்லைம்மா, பாம்பு இதெல்லாம் இது சிவனும் இருக்குது வச்சுங்கிறாரு அவர்.
ஓ அப்பா,
எந்த ஊரு, எந்த இடம்னு சொல்லுங்க.
திருப்பத்தூர், திருப்பத்தூர்
திருப்பத்தூர்ல.
அவங்க பாம்பும் வச்சிருக்கல, நாகமும் வச்சிருக்கல, அவன் சிவனும் வச்சிருக்கல.
சிவனும் வச்சு. ஆனா பாம்பு தான் ஒரு அவர் மேலே, பாம்பு தான் அவர் மேல இறங்குறதுங்கம்மா.
சிவனை வச்சவங்க யாரும் இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அவன் ஓப்பனா சொல்லிட்டேன்.
மூணு மாசம் கடு ஸ்டேஷன் கோர்ட்டு பிரச்சனை வழக்கு பஞ்சாயத்து நியாயத்துக்கு போயே திருன்னு அனுபவிச்சே நிற்கணும்.
இல்லைம்மா, அப்போ போயிட்டு வந்துட்டோம் எல்லாமே.
அதெல்லாம் கம்மி. இது நீ கொடுத்த காசா?
எங்களுக்கு அதுலேருந்து காப்பாற்றி கொடுங்கம்மா.
இது நீ கொடுத்த காசா?
ஆமாம்மா, எங்களுக்கு பிரச்சனை எங்களால் தாங்க முடியாம தாம்மா நாங்கள் வந்திருக்கிறோம்.
போய் வேற எங்கேயாவது பார்த்துக்கிறீங்களா? வேற எங்கேயாவது பார்த்துக்கிறீங்களா?
வேற எங்கே அது ஒரு கிரைம் ஒரு ஆள்கிட்ட தாம்மா நாங்கள் போகணும். அதுக்கப்புறம் எதையும் பார்க்கலாமா. ஏதோ எங்களை இதுலேருந்து காப்பாற்றி விடு. ரொம்ப அவங்க
சரி, ரெண்டு பேரும் வாழ்றவங்களா சாவறவங்களா?
அவனுக்கு விருப்பம் இல்லைம்மா. அவனுக்கு
நான் கேட்கறது அவனுக்கு விருப்பம் இல்லையா உனக்கு விருப்பம் இல்லையா?
இல்லைம்மா, எனக்கே விருப்பம் இல்லைம்மா.
எனக்கு இல்லைம்மா, அவங்க தாம்மா வாழ்கிறவங்க. நமக்கு என்ன
சரி, அப்போ பணம் கொடுத்து அந்த பிள்ளைகிட்ட டைவர்ஸ் வாங்கிக்கோ, விவாகரத்து வாங்கிக்கோ.
அவங்க கொடுக்க மாட்டேன்றாங்க. வா வா
பணம் கொடுத்துட்டு நீ கேளுடா தருவா, அந்த மாதிரி நான் பண்ணி தரேன், ஒத்துக்கிறியா?
ஒத்துக்கிறீங்களா? எனக்கு டிவோர்ஸ் ஆனால்
டிவோர்ஸ் சொன்னா போதும். குழந்தைங்க குழந்தைங்க
இல்லைம்மா. குழந்தைங்க குழந்தைங்க
குழந்தைங்க என்னன்னா
குழந்தை
இருக்குமா?
குழந்தைங்களை கொன்னுடலாமா?
ஆனால் இல்லை, நான் அப்படி சொல்லலையேம்மா.
வேணாம் வேணாம், அதுக்கு தான் அது பொண்ணு இல்லைம்மா, நாங்களே கூட வளர்த்துக்கிறோம்மா.
குழந்தைங்களை கொன்னுடலாமா? அப்புறம் யாவ வருவா? இன்னொருத்தி யாவ வருவா?
இல்லைம்மா, பதினஞ்சு நாள்ல அவங்க கன்சீவ் ஆனதா சொல்கிறாங்கம்மா.
அந்த குழந்தை மேலேயும் இவன் சந்தேகம் பிடிக்கிறான்.
இல்லைம்மா, நான் சந்தேகப்படலம்மா.
அவங்க தான்மா
அதுதான் சண்டைக்கு ஆரம்பமே.
அவங்க அப்படி என்ன ஊரெல்லாம் அப்படிதாம்மா சொல்லிட்டு திரியிறாங்க.
சந்தேகப்பட வச்சது. அவங்க சொன்னது, அவங்க போய் எங்க மேல அப்படியெல்லாம் சொன்னதுமா.
நான் கோர்ட்டு போனப்போ கூட நான்
உமா, உனக்கு வயசாயிடுச்சுமா, ஒரே வார்த்தையை சொல்றேன். ஒரு அஞ்சு பேத்து கொடுத்தானா ஒரு வீடு ஒன்று பார்த்துட்டு அவங்க என்னமோ பண்ணிட்டு போறாங்க, உன் வேலையை நீ பார்க்க வேண்டியது தானே.
நான்
எதுக்கு அவனோட இருந்துக்கிட்டு நீ என்னமோ பொண்ணு தூர் வழியாட்டம் கூடையே சுத்திட்டு திரியிற?
ஆ
அம்மானா அம்மா வேலையை மட்டும் பாருமா, தேவையில்லாத வேலை என்னம்மா பார்த்துட்டு இருக்கிற?
இல்லைம்மா, இது என்னோட முடிவு தான்மா, நான் சொல்லணும்.
நான் எதையும் பார்க்கலம்மா.
ஒன்று அப்புறம் ரெண்டு வெளுத்தா தானே சரி வரும் ஸ்டேஷன்ல விட்டு. பிள்ளையை பெற்றுக்குவேன், நீ தாலி கட்டிக்குவ, அவகிட்ட படுத்துக்குவ, கொஞ்ச நாள் சரி எனக்கு பிடிக்கல வேணான்னு சொல்லிடுவேன்.
அம்மா எந்த
ஆறா ஒத்துக்குவாங்க? எந்த ஒரு எந்த சாமி ஒத்துக்கு எடுத்துட்டு போவோம் காசை, போய் எங்க போனாலும் சரி பண்ணிப்போ.
அம்மா அப்படி சொல்லாதீங்கம்மா, உங்களை நம்பி நாங்கள் ஆமாம்மா.
நீயும் ஒரு பொண்ணு தானே, அவளும் ஒரு பொண்ணு தானே, அவ வாழ்க்கையை வீண் பண்றீங்க பரவாயில்லையா?
இல்லையேம்மா, அவங்க தான் எங்கள் மேலெல்லாம் பழியே.
நீ வேணாம், நீ என் பையன் வேணாம், நீங்க போய் வாழுங்கன்னு சொல்லப்ப அவங்க கம்முன்னு இருந்துக்குவாங்க.
அம்மா அப்படிதாம்மா போனோம். டொமஸ்டிக் வயலன்ஸ்னு போட்டு மறுபடியும் அடுத்த நாளே போய் என்ன இது ஸ்டேஷனில் நிற்க வைக்கிறாங்கம்மா. எப்படிம்மா நிற்க இருக்க முடியும் உங்களோட? ஒன்றுமே பண்ணாமல் டொமஸ்டிக் வயலன்ஸ் என் மேலே ஃபைல் பண்ணுறாங்க. கேட்டால் நீ தனியாக வரணும் அப்போ தான்.
சரி, இப்ப அந்த பிள்ளை வேணாம்னு சொல்லிட்டு நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க தயாராயிட்டியா?
இல்லைம்மா, அந்த எண்ணத்துலேயே நான் இல்லைம்மா. நான் எனக்கு அவ்வளோ டார்ச்சர் கொடுக்குறாங்க, எனக்கு வேலையும் போயிடுச்சு இதனால.
நான் என்ன சொல்றதுன்னே தெரியலடா.
எப்படியாவது எங்களுக்கு
அனுபவிங்க,
அம்மா அப்படி சொல்லாதீங்கம்மா.
கீழே முட்டி போட்டு ஒரு வாட்டி அந்த அம்மாக்காக ஒரு வாட்டி அந்த கேளுங்கம்மா.
என்ன விதியோ அதுதாம்மா நடக்கும்.
நீங்க
அந்த விதி தானே, அந்த விதி யாரும் மாற்ற முடியாது இல்ல.
நான் கடவுள் நினைச்சா மாற்றலாம்மா.
வண்டி போட்டு கேளுங்க.
கடவுள் நீங்க என்ன தப்பு செஞ்சாலும் ஏத்துக்குவாரா?
நாங்கள் தப்பு மனசறிஞ்சு எதுவும் செய்யலம்மா.
ஒண்ணு அந்த பொண்ணோட திருந்தி வாழ்றியா, என்ன பண்ற?
இல்லைம்மா, எனக்கு வாழ விருப்பம் இல்லைம்மா.
பா வாழ்றேன்னு சொல்லுப்பா.
திருத்தி குடும்பம் நான் வாழ்ந்துக்கிறேன், வாழ்ந்து காமிக்கிறேன்னு
அந்த பிள்ளையை திருத்தி கொடுங்கன்னு
உனக்கு அம்மா
சொல்லுங்கம்மா.
கேளுங்க.
கடைசி வரை கண்ணு, அம்மா கடைசி வரை வரமாட்டாங்க.
இல்லைம்மா.
அப்ப உன்னோட எண்ணம் வந்து அவங்க சொன்ன மாதிரி செகண்ட் ஒய்ஃப் உனக்கு இருக்குது.
தொண ஆ உனக்கு தொண இப்ப தெரியும், ரத்த ஓட்டம் இருக்குது, உனக்கு தெரிய தெரியாது.
கண்டிப்பா இருக்கு. ஏ ஒரு நிமிஷம் கேளு, நான் சொல்றத
இல்லைம்மா, சத்தியமா இல்லைம்மா.
சத்தியம் எல்லாம் மாறும்.
கேளுடா.
இது வந்து எங்களுக்கு சாதாரண தொழில் இல்லை. நாங்கள் வந்து இன்னைக்கு நேற்று வேற தொழில் செய்யல. நான் பிறந்திருந்தே எங்கள் தாத்தா முப்பாட்ட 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 காலத்துலேருந்து இந்த தொழில் தான் நாங்கள் பார்க்குறோம். நான் ஒரு நாள் கூட இந்த வாசப்படி விட்டு தாண்டினதில்லை. இந்த மாதிரி எனக்கு மூணு இடத்துல காடு இருக்குது, அஞ்சு வீடு வாடகைக்கு விட்டுருக்கேன். நகை பணம் காசு அந்த ஆண்டவன் நிறையா கொடுத்துருக்கான். எனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு குழந்தைங்க இருக்குது. இவன் என் கொழுந்தனார், எங்கள் வீட்டுக்கு மாமனார் இறந்துட்டாரு. மூணு இப்போ ஒரு வாரம் ஆச்சு. முப்பது கும்பிட்டு தான் அவர் வருவார். அவருக்கு இன்னொரு கல்யாணம் ஆகி அவருக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்குது. என் குழந்தைங்களையும் பார்த்துக்கிறாரு, அவங்க குழந்தைங்களையும் நான் பார்த்துக்கிறேன். என்னடா பேசிட்டு இருக்க முட்டாள்தனமா என்னடா? நாங்கள் ஒரு திருநங்கை தா, இது இப்படி உதறி இப்படி போட்டுட்டு அப்படின்னு பழம் சுற்றி உடச்சி பத்து ரூபா கொடுன்னு ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கினா ஒரு நாளைக்கு நாலாயிரம் ஐயாயிரம் சம்பாதிக்க திறமை இருக்குது. ஆ ஏன் நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கிறேன்? அறிவு இல்லை. நம்மளுக்கு ஒரு குடும்பம் இருக்கு, ஒரு குழந்தை இருக்கு. நீ எப்படி வேணாலும் வாழ. அந்த குழந்தைக்கு என்ன பதில் சொல்ற சொல்லு, நான் உனக்கு வாக்கு படிக்கிறேன்.
ஈகோ வேணாக்கண்ணே.
கேளுண்ணா, நீ எதனா திருத்தி கேளு.
கேளுண்ணா, கேளுண்ணா.
குழந்தைக்கு நீ என்ன பண்ற அதை சொல்.
டைம் வேஸ்ட் ஆகுது.
தம்பி
கேளுண்ணா.
ஒண்ணு அடுத்து கேளு, என் பொண்டாட்டி
கேளுண்ணா.
இல்ல, என் பொண்டாட்டி திருத்தி எனக்கு குடுன்னு சொல்லி கேளு.
திருத்தி எனக்கு கொடுங்க, நான் வாழ்றேன்னு சொல்லு.
என் பொண்டாட்டி திருத்தி என்னையும் திருத்தி குடுன்னு சொல்லு.
இல்லைம்மா,
நீ பாரு, நீ பொண்டாட்டி வேணாம்.
காசை வர அஞ்சு நிமிஷம்
குழந்தைக்கு என்ன பதில் சொல்ற அதை சொல்லு.
இல்ல அப்படி.
குழந்தைக்கு நீ என்ன பதில் சொல்ற,
அமைதியா இருங்க நீங்க.
குழந்தை வாழ்க்கைக்கு என்னவோ அதை நான் பண்ணுறேம்மா.
என்ன பண்ற சொல்லு, நான் காசு எடுத்துக்கிறேன்.
அமௌண்ட் கொடுக்குறேம்மா.
குழந்தைக்கு அமௌண்ட்டா?
இல்லைன்னா நான் என் குழந்தைய அந்த குழந்தைய நான் வளர்த்துக்கிறேம்மா. கொடுத்துட்டா நல்லதும்மா எனக்கு.
பணம் நான் தரேன், நீ ஆப்ரேஷன் பண்ணிக்க எங்களை மாதிரி பணம் நான் தரேன். உங்களுக்கெல்லாம் இதுக்கு குழந்தைங்க? ஆ குழந்தைக்கு பணம் தரானா அந்த பணத்தை நான் தரேன், நீ ஆப்ரேஷன் பண்ணி எங்களாட்ட புடவை கட்டிக்கோ.
இல்லைம்மா, என் குழந்தைய கொடுத்துட்டா நல்லதுதாம்மா எனக்கு.
என்ன சொல்றது? இவனுங்களாம் பிள்ளை பெத்துக்குவானுங்க, அந்த பிள்ளைங்க ஆசைகதியா போகுது வாழ்க்கையில.
அண்ணா, பொண்டாட்டி திருத்தி கேளுண்ணா.
இவனுங்களை விட்டுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க சொல்றாங்க எல்லாரும். என்ன பதில் சொல்றா? பதில் சொல்லிட்டு என்கிட்ட காசு எடுத்து கூட நான் கிளம்புடா. அடுத்த வாக்கு வந்திருக்கு, நான் அடுத்த வாக்கு பார்க்கணும்.
குழந்தை நான் வாங்கிக்கிறேம்மா.
இது ஆம்பளைக்கு அழகு. அவ பிடிக்கல தானே?
அவ்வளோ பிடிக்கலம்மா.
யாரும் தப்பா நினைச்சுக்கணும். நீ படுத்து தானே பிள்ளை பெத்த, அது உன்னுடைய ரத்தம் தானே, வாங்கிக்கோ.
சரின்னு சொல்ல.
குழந்தைய வாங்கிக்கிறேன்னு சொல்லுப்பா.
சரிண்ணா, வாங்கிக்கிறோமா?
குழந்தைய வாங்க, நான் டிவோர்ஸ் வாங்கி தரேன்.
சரிம்மா, குழந்தை
அப்ப நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கோ, பண்ணாம கூட போ, அது எனக்கு தேவையில்லாத விஷயம். குழந்தைய நீ கூட தான் வளர்த்தணும்.
நான் வாங்கிக்கிறேம்மா. குழந்தைய நான் வாங்கிக்கிறேன்.
எத்தனை குழந்தை இருக்குன்னு கேளு,
எத்தனை குழந்தைங்க?
பொண்ணு
பேர் என்னன்னு கேளு.
பேரு? பொண்ணா பையனா?
பேர் அவங்க பேர் கூட எனக்கு சொன்னதில்லை இது.
பொண்ணா பையனுங்களா?
எத்தனை வருஷம் ஆகுது குழந்தை?
என்னன்னு தெரியலையா?
பொண்ணு.
அப்ப குழந்தையே பாத்துக்க மாட்டா.
இல்ல இல்ல பார்த்து.
பையனா இருந்தா விட்டுருப்பேன், பொண்ணாக்கனால தான் இவனை வாங்கிக்க சொல்றேன்.
பொண்ணா இருக்கு.
நான் வாங்கிக்கிறேம்மா.
வாங்கினாதான் உனக்கு டிவோர்ஸ், இல்லை டிவோர்ஸ் இல்லை உங்க அம்மா பார்த்துக்கோ. அந்த குழந்தைய வாங்கி உங்க அம்மாட்ட கொடு.
நானே
அப்ப நீ கல்யாணம் பண்ணிக்க, என்னமோ பண்ணிக்கோ. உனக்கு பிறந்த குழந்தை தானே. குழந்தை வச்சு நாளைக்கு உன்கிட்ட பணம் கேட்டா நீ என்ன பண்ணுவ?
பதில் பேசுங்க.
சாவர வரைக்கும் ஜீவனாசம் கொடுன்னு கேட்டா என்ன பண்ணுவ?
இல்லை வாங்கிக்கிறேம்மா.
குழந்தைய வாங்கிக்கோ. நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க, என்னமோ பண்ணிக்கோ. குழந்தைய வச்சுக்கோ, குழந்தைய வளர்த்து ஒரு இல்லாதவளுக்கு வாழ்க்கை கொடு. அவ தான் அவளும் வேணாங்கிறாள், அவ அவனையும் கூட வாழ்ந்துட்டு போறா, என்னமோ பண்ணிட்டு போறான். குழந்தை அனாதையா போகக்கூடாது, அவ்வளோதான் என்னோட கேரக்டர்.
சரிம்மா.
எடுக்க நீ
காசு எடுத்து கொடுங்க.
காசு எடுத்து கொடுத்து பண்ணி வாங்க.
வச்சுட்டு போய் வெளியே உட்கார். ஒன்றில் ஒரு ஆள் உட்கார்.